பரிச்சயமான நாமம் இல்லையா? பிரபு அப்படின்ற நாமம் இல்லையா? எல்லாரும் பிரபு இல்லையா? எல்லாரும் பிரபு பிரபு பிரபுன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? சோ இங்க பிரபு அப்படின்னா யாரு அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கிறார். பகவான் இந்த உலகத்துல தன்னுடைய பெருமைகளை குறையாம வராரு இல்லையா? அந்த பெருமைகளை மற்றவர்களுக்கு காட்டுவதிலையும் அவர் குறைச்சலே கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அவ்வளவு சாமர்த்தியமா, அவ்வளவு சீக்கிரமா, அவ்வளவு எளிமையா செய்யக்கூடிய சாமர்த்தியம் உடையவர் தான் என்னது பிரபுஹு அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னு அர்த்தம்? நல்ல சமர்த்தன். அவர்கிட்ட நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா வேலையை முடிச்சிடுவாருங்க. இதே ஒருத்தர்கிட்ட கொடுத்தோன்னா பத்து முறை நம்ம கிட்ட வந்து கேள்வி கேட்பார், இது பண்ணலாமா, இதை பண்ண முடியாது. பத்து முறை முடிச்சு போய் பார்த்தாலும் அதுலயும் ஓட்டம் நிறையா இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு பிரபுன்னு சொல்லி கூப்பிட முடியாது. பிரபுன்னா எப்படிப்பட்டவரா இருக்கணுமா? ரொம்ப கெட்டிக்காரனா இருக்கணுமா. வெட்டிட்டு வானான்னா கட்டிட்டு வந்துடணும் இல்லையா? எள்ளுன்னா எண்ணெயா இருக்கணும். அப்படிப்பட்டவனை தான் பிரபுன்னு பேர் கூப்பிடணும் இல்லையா? சோ பிரபுன்ற வார்த்தை எல்லாருக்கும் பொருந்தாது. பகவானுக்கு அந்த பிரபுன்ற வார்த்தை. ஏன்னா பகவான் எப்படிப்பட்டவனா இருக்கானா? ரொம்ப கெட்டிக்காரனா இருக்கானா. ஒரு வேலைக்குன்னு சொல்லி போவாரு கிருஷ்ணரு, போயிட்டு பல வேலையை முடிச்சுட்டு வந்துடுவாரு. சொன்னது சொன்னது என்னமோ ஒரு வேலைக்கு தான் போவார். போனதுக்கு அப்புறம் பார்த்தா நிறைய வேலை என்ன பண்ணுவார், அதே ஒரே சமயத்துல கடகடன்னு முடிச்சுட்டு வந்துடுவாரா. அதனால அவருக்கு பேரு பிரபுஹு அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவானுடைய செயல்பாடுகளை யாராலையும் திருப்பி செய்ய முடியாதான். ஸோ யாராலையும் செய்ய முடியாதனால எல்லா வல்ல சக்தி வாய்ந்தவனா இருக்கிற அவனுக்கு பேரு பிரபுஹு அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் கிருஷ்ணர் வந்தார் இல்லையா, இந்த உலகத்துல சின்ன பையனா தான் விளையாண்டுட்டு இருந்தார். மண்ணை சாப்பிட்டுட்டு இருக்கார். மண்ணை சாப்பிட்டுட்டு இருந்த கிருஷ்ணர் திடீர்னு என்ன பண்ணார், வாயை திறந்து பார்த்தா உலகத்தையே காட்டார். இதுதான் பிரபுஹு. பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருப்பாரு, ஆனா செய்யற வேலையோ பயங்கரமா இருக்கும். அதே போலதான் பகவான் என்ன பண்ணாரு, ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காரு. சாந்தீபனி அப்படின்ற முனிவர் கிட்ட படிச்சுட்டு இருக்கார். படிச்சு முடிச்சிட்டார். அறுபத்தி நாலு நாள்ல படிச்சு முடிச்சிட்டார். வந்து குரு தட்சணை கேட்கிறார். குரு உங்களுக்கு என்ன தட்சணை கொடுக்கணும்னு கேட்கிறார். அவர் எப்பயும் போலதான் நம்மளை போல என்ன பண்றாரு, என்கிட்ட கேட்காதப்ப என் ஒய்ஃப் கிட்ட கேளு. முடிச்சிட்டார் ஒரே வார்த்தை இல்லையா? ஒய்ஃப் கிட்ட போய் கேட்கிறாங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறான். என் குழந்தைய மட்டும் எடுத்து கொடுத்துறேன் அந்த அம்மா சொல்லுது. உடனே என்ன பண்றாரு, உடனே கிடுகிடுன்னு இவர் போனாரு. போய் கீழே கடல்ல போய் கேட்கிறாரு, ஏய் குழந்தைய திருப்பி கொடுறான்னு கேட்கிறார். குழந்தை என்கிட்ட இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே உள்ள போறா, சங்கச்சோடா அப்படின்னு அசுரன் இருந்தான். அவனை ஒரே அடி அடிச்சாரு, சாகடிச்சாரு. அவன் தலையில ஒரு சங்கம் இருந்துச்சான். அந்த சங்கம் என்ன பண்ணாரு, பிடுங்கி தூக்கிட்டு போறார். எங்க போறார், நேரா யமலோகத்துக்கே போயிட்டார். யமலோகத்துல போய் பூம் பூம்னு சங்கு ஊத்துறாரு. யமதர்மன் பயந்து போயிட்டான். இங்க வந்து எவன்டா சங்கு ஊத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் சங்கு ஊத்தா இங்க வருவாங்க, நம்ம ஊர்ல வந்து எவன்டா சங்கு ஊத்துறான்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டார். ஓடி வந்து பார்த்தா பிரபு. அவனுக்கு பேரு தான் பிரபு. யாருக்கும் பயப்படாம யாரை பார்த்தா எல்லாரும் பயந்துப்பாங்களோ அவனுக்கு பேரு தான் பிரபு. பிரபுவுக்கு மேல மகாபிரபுலாம் இருக்காங்க நம்ம சம்பிரதாயத்துல இல்லையா? மகாபிரபு யாரு? சைத்தன்யர். பிரபு யாரு?
ரெண்டே பேர் தான், நித்யானந்தர், அத்வைதர். நித்யானந்த பிரபு, அத்வைத பிரபு அப்படின்னு சொல்லி சொல்லும். மற்றவங்க எல்லாரும் அவங்களுக்கு கீழே தாசர்கள் தான். அதனால பிரபுன்ற வார்த்தையை ஜாக்கிரதையா யூஸ் பண்ணுங்க இல்லையா? பிரபுன்ற வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது. நிறைய பேர் பேச நான் கேட்டு கேள்விப்பட்டது உண்டு. செக்யூரிட்டி பிரபு, ம், குப்பை வர்ற பிரபு வந்திருக்காரு இல்லையா? ஸோ எல்லாருக்கும் பிரபுன்ற வார்த்தையை நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பிரபுன்ற வார்த்தையினுடைய மரியாதையே குறைஞ்சு போயிடும். எல்லாருக்கும் பிரபு பிரபுன்னு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். யூஸ் பண்ணக்கூடாது. அடியேன்ற வார்த்தை இருக்கு இல்லையா? அடியேன் அடியேன்னு சொல்லுவாங்க. என்ன அடியேன்? எல்லாருக்கும் அடியேன் அடியேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ வார்த்தையோட அர்த்தத்தை புரிஞ்சு யூஸ் பண்ணும். அதான் எங்க சொல்றாரு, பிரபு அப்படின்னா யாராலையும் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு செயல்பாடுகளை பண்ணக்கூடியவா இருக்கார். ராமர் இருந்தார் இல்லையா? அவர் வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா பிறந்த உடனே கொஞ்ச நாள்ல வந்து விஸ்வாமித்திரர் கூட்டு போயிட்டார் காட்டுக்கு. காட்டுக்கு போயிட்டு வந்தாரா, கல்யாணமானது, மறுபடியும் காட்டுக்கு ஓடி போயிட்டார். மறுபடியும் துக்கம். துக்கத்தை முடிச்சுட்டு மறுபடியும் வந்தாரா, மறுபடியும் ஒய்ஃப் அமுச்சு விட்டார், மறுபடியும் துக்கம். வந்த கொஞ்ச நாள்ல மறுபடியும் கிளம்பி போயிட்டார். ஸோ அவர் வாழ்க்கை ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா துக்கம் தான், அழுதுகிட்டே இருக்கார், அழுதுகிட்டே இருக்கார், அழுதுகிட்டே இருக்கார். அப்ப வால்மீகி சொல்றாரு, நல்லா நடிக்கிறப்பா நீ, எவ்வளோ பெரிய ஆளு நல்லா நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவரை புகழ்ந்து பேசுறார் ராமரை. உண்மையில ராமருடைய அழுகையெல்லாம் என்னதான், அவருடைய ஆக்ஷன் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளு அழுதுட்டே இருக்காருல்ல. ஜடாயுவை சந்திச்சார். ஜடாயோட சந்திச்ச உடனே ஜடாயு இறந்து போயிட்டார். இறந்த உடனே ராமர் என்ன தெரியுமா பண்ணாரு, அவர் பாட்டு கிடுகிடுன்ட்டு அவர்களுக்கு நெருப்பு மூட்டினாரு, ஜடாயை உள்ள போட்டாரு, காரியம் பண்ணாரு, நேரா மோட்சம் போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. எல்லாரும் தலை சொனிச்சுக்கிறாங்க, என்னது மோட்சம் போவா? இப்படிலாம் இப்படிலாம் யாரும் யாரையும் அனுப்ப முடியாதான், நீ மோட்சம் போன்னு யாரையும் அனுப்பலாம் முடியாதான். ஆனா ராமர் என்ன பண்ணாரு, நேரடியா மோட்சம் போ அப்படின்னு சொல்லிட்டார். என்னோட இடம் மோட்சம் போடான்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். ஜடாயுவுக்கு மோட்சத்தை கொடுத்தார். அது போல ராமர் வந்து நம்மளால முடியாத காரியத்தை கூட என்ன பண்ணுவாரு, சீக்கிரமா முடிச்சு கொடுத்து வரான். ஒரு மனிதனை போல வந்தாலும் அவர் எப்பயும் எப்படி இருப்பார், தேவனாதான் இருப்பார். சமுத்திரத்துல அணையை கட்டணும், எப்படி அணை கட்டுறது கேட்கிறார் விபீஷணன் கிட்ட கேட்கிறார். விபீஷணன் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, சமுத்திரராஜனை உட்கார்ந்து தபசியம் இருங்க, தபசியம் இருந்தா சமுத்திரராஜன் வருவான், அணையை கட்டிடலாம்னு சொல்லி சொல்லுவார். அவருக்கு எப்படி பூஜை பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இவருக்கே எல்லாரும் பூஜை பண்ணி பழக்கமா, இவர் யாருக்கும் பூஜை பண்ணது இல்லையா, எப்படி பூஜை பண்றது அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இப்ப உட்காந்து என்ன பண்றா விபீஷணன், பூஜை பண்றது விதானம்லாம் சொல்லி கொடுக்குறான். மூணு நாள் மூணு இரவு மூணு பகல் என்ன பண்றார் ராமர், அந்த தர்ப சயனத்துல அங்கேயே என்ன பண்றாரு, படுத்து உட்காந்து என்ன பண்றார், தபஸ்யம் பண்ணிட்டு இருக்கார். சமுத்திரராஜன் வருவான் வருவான் வருவான், மூணு நாள் ஆகி வரவே இல்லை. ராமருக்கு கோவம் வந்துருச்சு. ஹே லக்ஷ்மணா, எட்ரா அந்த வில்ல, எட்ரா அந்த அம்பா, இந்த சமுத்திரத்தை இப்ப வத்தடிச்சிடறேன் பாரு, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க என்ன, நானும் பாக்குறேன், சத்தியம் தர்மம் நியாயம் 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 சொல்லிட்டு இருக்கேன், என்ன எல்லாருமே தயிர் சாதம் நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த உலகத்துல எப்ப பார்த்தாலும் சத்தியம் பேசுறேன், உண்மை பேசுறவன், தர்மம் பேசுறவங்க எல்லாத்தையும் கேனையை நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த ராவணனுக்கு பயப்படுறான், எனக்கு பயப்பட மாட்டேங்கிறான் பாத்தியா.
என்ன காரணம்? நான் அமைதியா இருக்கிறதுனால தானே. இப்ப என்னுடைய அமைதியை உடைச்சிடுறேன், குட்ரா வில்ல அப்படின்னு சொல்லி சொல்றான். லக்ஷ்மணன் பாக்குறான், எப்பயும் நம்ம தான் கோவப்படுவோம், இன்னைக்கு என்ன இவ்வளவு கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயந்து நடுங்குறான். வெறும் வில்லு மட்டும் கொடுக்குறான். திரும்பி பாக்குறான், வில்லு மட்டும் வச்சு என்ன பண்றது, அம்பையும் குடுறா அப்படின்னு கேட்கிறாரு. வேண்டாம் அண்ணா, இதெல்லாம் நான் தான் செய்யணும், நீங்க எல்லாம் இப்படி கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ண. ஆனா நீங்க மனுஷனா வந்திருக்கீங்க, மனுஷனா நடிங்க, ஏன் திடீர்னு திடீர்னு பகவானா மாறி போயிடுறீங்க? ஏன்னா அந்தந்த சுபாவம் அப்பப்ப வெளில வந்துட்டு போவோம் இல்ல, அந்த சுபாவம் வெளில வந்துட்டு போனதுனால அவரால் தாங்க முடியல. அதே போலதான் பகவான் என்ன பண்ணாருன்னா, சண்டை போட்டுட்டு இருக்காரு. சண்டை போட்டே இருக்கும்போது நாகபாஷத்துல ரெண்டு பேரும் கீழே அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்க. இப்ப போய் என்ன பண்ணணும், நாகபாஷத்தை அறுக்கிறதுக்கு ஒரு மூலிகை கொண்டு வரணும். என்ன பண்றதுன்னு தெரியல. மேல கருடன் பார்த்துட்டு இருந்தாரு, அந்த டிராமா பார்த்துட்டு இருந்தாரு. அவர் என்ன பண்றாரு, மேல இருந்து கிடுகிடுன்னு கீழே இறங்கி வந்துட்டாரு. கீழே இறங்கி வந்து நாகபாஷம் உடஞ்சு போயிடுச்சு. உடஞ்சு போய் அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு நின்னுட்டாங்க. இப்ப ஒரே தர்ம சங்கடம். ராமருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா டிராமா நடந்துட்டு இருக்கு. டிராமா நடுவுல உள்ள போந்துட்டாரு. என்ன ஆயிட்டு இருக்கு, டிராமா நடந்துட்டு இருக்கு. ஒரு பையன் என்ன பண்றான், டிராமா நடிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன ஆகுது, திடீர்னு அங்க ஏதோ அடிபட்டு கீழே விழுந்துட்டான். விழுந்த உடனே என்ன பண்றான், கீழே இருந்த அம்மா, டேய் என் மகனையாடா அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மேல மேடை மேல ஏறி அடிக்கிறவனை போட்டு டப்பு டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நடிக்கிறவனுக்கு ஒரே தர்ம சங்கடம், என்ன பண்றதுன்னு தெரியலையே, அம்மாவை எப்படி கீழே இறக்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தர்ம சங்கடம். அது போல கருடன் மேல இறங்கினோடனே ராமருக்கு ராம கருட கருடனை பாக்குறாரு, கருடன் ராமனை பாக்குறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப ராமர் கேட்டார், யாரு சுவாமி நீங்க வந்திருக்கீங்க சொல்லிட்டு திடீர்னு மாத்தி பேசிட்டார். கருடனுக்கு அப்பதான், ஓ நம்ம தப்பான ஸ்டேஜ்ல ஏறிட்டோமோ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, உனக்கு இப்ப புரியாது, உனக்கும் எனக்கும் அனாதி காலமா உறவு இருக்கு, அப்புறம் நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். ஆனா ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறார் கருடன், ராமா நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காது இல்லையா, நல்லதில்லை. ஏன்னா நீயும் சண்டை போடுற சண்டை போடுற ராவன் கிட்ட சண்டை போடுற, பதினெட்டு நாள் சண்டை போடுற, சிரிச்சுக்கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்க, சிரிச்சுக்கிட்டே எத்தனை நாளுங்க சண்டை போட முடியும்? இன்னும் எத்தனை நாள் தான் நீ சண்டை போட்டே இருக்க போற? சீதா அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, பரதன் அங்க உயிரை விட்டுருவான், சீக்கிரம் சண்டையை முடி, கொஞ்சம் கோவத்தை உண்டு படுத்திட்டு சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு சின்ன ஒரு சஜஷன் ஐடியா கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டார். அது போல பிரபுஹு அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா அப்படின்னா, பகவான் இந்த உலகத்துல மனிதனை போல வந்தாலும் அவருடைய குணங்கள் என்ன ஆகுது, என்னைக்குமே கொஞ்சம் கூட குறையாம இருக்கக்கூடிய ரொம்ப சாமர்த்தியசாலி தான் என்ன சொல்றாரு, பிரபுஹு அப்படின்னு சொல்லி சொல்ற, ரொம்ப கெட்டிக்காரன். அதனால பிரபுன்ற வார்த்தையை பார்த்து யூஸ் பண்ணுங்க, எல்லாருக்கும் யூஸ் பண்ண வேண்டாம். பிரபு சொல்ற பேச்சு கேளுங்க அப்படின்னு என்ன அர்த்தம், அவருக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படின்னா நீங்க அவர் பிரபுன்னு கூப்பிட்டு பிரயோஜனமே இல்லை இல்லையா?